அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். யோசுவா மூன்றிலே பதினைந்து முதல் பதினேழு உள்ள வசனங்களை பாருங்க. யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரில் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக நின்றது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமட்டும் தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உர உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். ஆமென். அப்ப இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கிற மாதமா இருக்கிறது. இன்றைக்கு யோசுவாவின் நாட்கள்ல நடந்த காரியத்தை வைத்து நம்ம பார்க்க போறோம். இந்த யோர்தான் வந்து அந்த சீசன் எப்படிப்பட்ட சீசனா, அறுப்பு காலம், அறுவடையின் காலம். இந்த அறுவடையின் காலத்திலே யோர்தான் தண்ணீர் எப்படி இருக்கா, கரை புரண்டு போகும். அப்ப ஒரு அறுவடையின் சீசன், ஆனா இங்க கரை புரண்டு ஓடுகிற யோர்தான். இப்ப ஜனங்கள் இதை கடந்து போகணும். அப்பதான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு போக முடியும். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு போக முடியும். அப்ப நீங்க நான் சொல்லுகிறேன், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அனுபவிக்க அல்லது அல்லது அதை ஆஹ் நீங்க ரிசீவ் பண்ண பெற்றுக்கொள்ள நடுவே குறுக்கே ஒரு யோர்தான் இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளிலே உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். நீங்க விசுவாசத்துல ஒரு அடி எடுத்து வைங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னாரு, ஆசாரியர்களின் கால் பட்ட மாத்திரத்தில், அது பாருங்களேன், ஆசாரியரின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே கரை புரண்டு ஓடுதான், தண்ணியெல்லாம் அப்படியே தெரிச்சு வெளியே வந்துட்டு இருக்கு. ஆசாரியரின் கால்கள் தண்ணீரின் ஒரு ஓரத்துல பட்ட உடனேயுமே பவர் வெளிப்படுது. என்ன நடக்குதுன்னா, கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நதி அப்படியே குவியலாக நின்றது. உலர்ந்த வெட்டாந்தரையில நடக்கிறாங்க பாருங்க, உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்ப சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க தடை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க விசுவாசத்துல ஒரு அடி எடுத்து வைங்க, கர்த்தர் அதை கனப்படுத்துவார். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? ஆசாரியரின் கால்கள் பட்டோடனே யோர்தான் அப்படியே பிரிந்துரும், நீங்க இதை கடந்து போவீங்க. அப்ப ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீ தான் வெற்றி பெறுவ, நீ சுகமாயிட்ட, நீ என் தழும்புகளினால நீ குணமாயிட்ட, என்னுடைய ஆசீர்வாதம் உன் மேல இருக்கிறபடியால நீ ஐஸ்வர்யம், இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு நம்ம தைரியமா விசுவாசத்துல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
ஆமென். கிறிஸ்துவுக்குள் நான் முற்றும் ஜெயம் கொள்ளுவனாய் இருக்கிறேன் என்பதை புரிந்து ஒரு அடி எடுத்து வைக்கிறப்ப நான் ஜெயம் பெறுகிறேன். அப்ப இன்னைக்கு விசுவாசத்துல ஒரு அடி எடுத்து வைங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு இன்று நடக்கும். சூப்பர் நேச்சுரல் ஹேப்பனிங் இன்னைக்கு நடக்கும். நீங்க ஃபெய்த்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, கர்த்தர் அதை கனப்படுத்துவார். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டாரு. அப்ப ஆல்ரெடி சொன்னதை நம்பி ஒரு முடிவெடுத்து நீங்க போங்க, கர்த்தர் அதை கனப்படுத்துவார். உங்கள் காரியம் இன்று வாய்க்கும். உங்களுக்கு ஒரு வழி இன்று உண்டு. வழி இல்லாத இடத்துல இன்று உங்களுக்கு ஒரு வழி உண்டு. ஒரு ராயல் வே கர்த்தர் உங்களுக்கு வைப்பார். தைரியமாய் முன்னேறுங்க. விசுவாசத்துல இந்த வார்த்தை பெற்றுக்கொண்டு முன்னேறுங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.